ஹலோ காய்ஸ், நான் உங்களோட பெண். இன்னைக்கு எங்கள் பாட்டி வீட்டுக்கு வந்திருக்காங்க. இப்போ எங்கள் பாட்டி புது விதமான சட்னி சொல்லி தர போகிறாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைக்கி நாங்கள் நைட்டுக்கு கோதுமை தோசைக்கு சவுச்ச வச்சு ஒரு சட்னி செய்ய போகிறோம். பத்திரமா தேவையான பொருளை கவனிச்சிடுங்க. காஞ்ச மிளகா தேவையானது, கருவேப்பிலை, எங்கள் வீட்டில் உள்ள கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பார்த்தீங்களா? கருவேப்பிலை நிறைய சேர்த்தா கண்ணுக்கு நல்லது. நல்லா கருவேப்பிலை நிறைய எவ்வளோ சேர்க்குறோமோ கண்ணுக்கு ரொம்ப நல்லது கருவேப்பிலை. அடுத்து சவுச்ச கட் பண்ணி வச்சுருக்கீங்களா? அடுத்து சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி 3 எடுத்திருக்கேன், தேங்காய். இதில் வந்து நம்ம காஞ்ச மிளகா வறுக்கும் போது கொஞ்சம் உளுந்து, கருப்பு உளுந்து இருக்குல்ல, அது கொஞ்சம் ஆட் பண்ணணும். அது வாசமாக இருக்கும். ஒரு 4 பேருக்கு இது கரெக்டாக இருக்கும் நான் சொன்னது சரியா? தேவையான ஆயில், ஆயில் நிறையா ஊற்றக்கூடாது, கொஞ்சோண்டு உளுந்த பருப்பு. இது நல்ல வாசமாக இருக்கும். சட்னியே ஒரு மணம் மணக்கும். சாப்பிட்டு பாருங்க, அப்புறம் சொல்வீங்க. சச்சா? அப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணணும் சரியா? கருவேப்பிலை, கருவேப்பிலை எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோ நல்லது. இந்த காய் வந்து நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது. காய்கறி சேர்க்குறது எவ்வளோ அதிகமாக சேர்க்குறோமோ, எவ்வளவுக்கு அதிகமாக சேர்க்குறோமோ அவ்வளோக்கு அதிகம் நம்முடைய உடம்புல நல்ல நார்ச்சத்து கிடைக்கும். இப்போ வந்து வத்தல், உளுந்து, பூடு, கருவேப்பிலை இதை தனியாக வறுத்து வச்சுருக்கேன். சிலவங்க வேலையே மாற்றி போட்டு ஒன்றா வெட்டி போட்டு, இப்போ உள்ள பிள்ளைங்க ஒன்றா வெட்டி போட்டு எல்லாம் ஒன்றா போட்டு கிண்டி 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 அரை அரை அரைச்சி கடைசியில் சட்னி எப்படி மாறுது, நல்லா இருக்குது. இது என்ன சொல்ல, இப்போ வதக்கிடுச்சு பார்த்தீங்களா? இதை வதக்கணும். இது நல்லா வதங்கி வரும். வந்த பிறகு தக்காளி ரொம்ப நல்லா வந்து எல்லாம் வரும். அந்த மாத்திரை போடுறதுக்கு இது ஒரு சிறந்த உணவு. நல்லா வதங்கிட்டு இந்த தக்காளி ஆட் பண்ணணும். தக்காளி நல்லா சேர்ந்து எல்லாம் நல்லா வதக்கியாச்சு. கொஞ்சம் ஆற வச்சு மிக்சியில் போட்டு சட்னி அரைச்சாச்சு, சட்னி ரெடி. சிலவங்க தாளிப்பாங்க, நான் தாளிக்கலை, இப்படியே சாப்பிடலாம். எண்ணெய் ரொம்ப சாப்பிட பற்றிலாம் நோய் வந்த பிறகு அப்படிதான் எல்லாரும் சாப்பிட்டா நல்லது. வீட்டில் இருக்கலாம், அப்படி சாப்பிடுங்க. அம்மைக்கு தான் சுகரை, அம்மா சாப்பிட்டுட்டு, அப்பாவுக்கு சுகரை, அப்பா சாப்பிட்டுட்டு, தாத்தாவுக்கு சுகரை, தாத்தா சாப்பிட்டுட்டு, நான் எல்லாம் சாப்பிடுவேன், தந்தூரி சாப்பிடுவேன், அது சாப்பிடுவேன். முதல்ல கண்ட்ரோலாக இருங்க, ரொம்ப நல்லது. இப்போ தோசை ரெடி. இப்போ என் பேரன் சாப்பிட போகிறான். அது டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து உங்களுக்கு சொல்லுவான், சரியா?
எங்கள் பாட்டி செஞ்ச சட்னியும் தோசையும் நான் டேஸ்ட் பார்க்க போகிறேன்.
என் பேரனுக்கு என் சமையல் ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கு.
ஓகே, எங்கள் வீடியோவை
சும்மா எங்கள் பாட்டி செஞ்ச சமையலே ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.